பொறாமையும் பேராசையும். ஒரு ஊரில் இரு நண்பர்கள் இருந்தனர். அவர்கள் இருவருமே தீய குணங்கள் படைத்தவர்கள். ஒருவன் மிகவும் பொறாமை பிடித்தவன், மற்றவன் அளவற்ற பேராசைக்காரன். செல்வம் படைத்த பேராசைக்காரன் மென்மேலும் பொருள் சேர்ப்பதிலேயே வெறியாக இருந்தான். பிறரை ஏமாற்ற அஞ்சவே மாட்டான். அத்தகைய இரு நண்பர்களும் சேர்ந்து ஒரு நாள் குதிரையில் பயணம் செய்தனர். வழியில் அவர்களை கடவுள் பார்த்தார். அவர்களை கண்ட கடவுள் அவர்கள் இருவருக்கும் ஏதேனும் வரம் கொடுக்க விரும்பினார். அவர்களை பார்த்து, உங்களில் ஒருவர் என்னிடம் ஒரு வரம் கேட்கலாம். கேட்டது உடனே கிடைக்கும். ஆனால் கேட்காமல் இருப்பவனுக்கு அதை போல் இரு மடங்கு கிடைக்கும் என்றார் அவர். தான் கேட்காவிட்டால் தனக்கு இரு மடங்கு கிடைக்கும் என்று பேராசைக்காரன் நினைத்தான். அவன் பொறாமைக்காரனிடம், நீ கேட்டது உடனே கிடைக்கும், பெரிதாக ஏதேனும் கேள், வாழ்நாள் முழுவதும் பெரும் செல்வந்தனாக வாழலாம் என்று கூறினான். பொறாமைக்காரன் தான் விரும்பியதை கேட்கவில்லை. கேட்டால் என் நண்பன் தன்னை விட இரு மடங்கு சொத்துக்கு உரியவனாகி விடுவான் என்று நினைத்தான். பேராசைக்காரன், சீக்கிரம் கேள், கடவுள் போய்விட்டால் இருவருக்கும் ஒன்றும் கிடைக்காமல் போய்விடும். நீ நான் சொன்னதை கேட்காவிடில் கழுதையை அடிப்பது போல உன்னை அடிப்பேன் என்று ஆத்திரத்தோடு கூறினான். உடனே பொறாமைக்காரன், என்னை நீ அடிக்க வேண்டாம், நானே வரத்தை கேட்கிறேன். நான் சொத்தோ பணமோ கேட்டால் உனக்கு என்னை விட இரு மடங்கு கிடைத்துவிடும். நான் அதை செய்ய மாட்டேன் என்று கூறினான். சரி, எதையாவது கேள் என்றான் பேராசைக்காரன். பொறாமைக்காரன் சற்று நேரம் யோசனை செய்துவிட்டு கடவுளை நோக்கி, இறைவா, என் கண்களில் ஒன்று குருடாக வேண்டும் என்று வேண்டினான். அவ்வாறு செய்தால் அதனால் தன் நண்பன் இரு கண்களையும் இழப்பான் என்று நினைத்தான். கடவுள் அவன் கேட்டபடியே வரத்தை கொடுத்தார். பொறாமைக்காரனுக்கு ஒரு கண் குருடானது. பேராசைக்காரன் இரு கண்களையும் இழந்தான். தங்களுடைய தீய புத்தியால் அவர்கள் இருவரும் தங்களுக்கு தாங்களே தீமையை தேடிக்கொண்டனர்.